வருகிற ஆகஸ்ட் 19ஆம் தேதி உதயநிதி அவர்களை வந்து துணை முதல்வர் ஆக்க போறாங்க அப்படின்ட்டு கட்சியில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க.
ஆகஸ்ட் 19 பௌர்ணமி வருது. இவர் வந்து நாங்க தான் வந்து பகுத்தறிவு, உலகத்துக்கே பகுத்தறிவை கண்டுபிடிச்சு கொடுத்தது நாங்க தான், நாத்திகம் பேசுனாங்க, சனாதனத்தை ஒழிச்சே தீருவோம் அப்படின்லாம் மேடை போட்டு பேசுனாங்க. நீங்க ஏன் ஒரு ராகு காலம், யமகண்டம், இந்த கொளுத்த கருநாள் அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டீங்களா? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்க பதவி ஏத்துக்கிறதாகட்டும், இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல முகூர்த்த நாள், பௌர்ணமி, இந்த மாதிரிதான் வச்சு பண்ணுவாங்க. அப்ப இங்க பேசுறதெல்லாம் ஒண்ணு, செய்யறதெல்லாம் வேற ஒண்ணு. இந்த இப்ப ஒரு கலைஞர் நினைவு நாளுக்கு பாருங்க, அவருக்கு ஃபுல்லா டெக்கரேட் பண்ணி பூவை மாலையை போட்டு கோயம்பேடுல இருக்கிற பூ மார்க்கெட்டு, காய் மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்ல இருக்கிறதெல்லாம் அவர் முன்னாடி இருக்குது, போட்டு பெரிய படையல் போட்டு வச்சிருக்காங்க. இதே கலைஞர் தானே சொன்னாரு, சரஸ்வதி பூஜைக்கு வந்து புத்தகம் வைக்கிறீங்களே அவங்க படிப்பாங்களான்னு கேட்டாரு.
ம்.
நீங்க ஏன் அப்ப அவர் சமாதியில போய் முரசொலி பேப்பர் வைக்கிறீங்க? அவர் எந்திரிச்சு வந்து படிப்பாரா? அவருக்கு தயிர் வடை வைக்கிறீங்க, எந்திரிச்சு வந்து திம்பாரா? ஏங்க அப்ப நீங்களே பேசுறீங்க, அப்ப நீங்களே செய்றீங்கன்னா அப்ப அதையே நாங்க எங்க சாமிக்கு செஞ்சா தப்பு. அப்ப நீங்க வந்து உங்களுக்கு இவங்க செஞ்சது அதை நாங்க அப்படித்தானே சொல்றோம். எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை தான் நாங்க தெய்வமா கும்பிடுறோம். அப்ப அவங்களுக்கு என்ன பிரியமானதோ அதை வந்து நாங்க படையலா போடுறோம், படைச்சிட்டு நாங்க சாப்பிடுறோம். இவங்களாம் பெரிய அறிவாளி மாதிரி கேட்டாங்க, ஏன்டா சாமிக்கு முன்னாடி விதவிதமா படையல் போடுறீங்களே, சாமி வந்து சாப்பிடுமா அப்படிலாம் கேட்டாங்க. இப்ப நேத்து இம்புட்டு படையல் போட்டிருக்கீங்களே, கலைஞர் எந்திரிச்சு வந்து சாப்பிட்டாரா? இதுல வேற கச்சேரி அவரோட சமாதியில. என்ன கச்சேரி? வாடி வாடி நட்டுக்கட்ட. அது அவருக்கு அப்படிதான் பிடிக்கும் போல இருக்குது. அவங்க அப்படிதான் பெண்களை பார்ப்பாங்க. உட்காந்து நான் கச்சேரி உண்மையா அவருக்கு சமாதியில இருந்து எந்திரிச்சு ஓடிடுவார் போல இருக்கு, அப்படி ஒரு கொடூரமான கச்சேரி. அப்ப நீங்க எதெல்லாம் நாங்க வந்து வழிபாட்டு முறையா செஞ்சுட்டு இருந்தோமோ அதை நீங்க இன்னைக்கு போய் அங்க உட்காந்து சமாதியில செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க என்னங்க பகுத்தறிவு, நீங்க என்னதான் உங்க ஐடியாலஜி, உங்க சித்தாந்தம் சொல்லுங்க.
ம்.
இப்ப நாங்க இப்ப இங்க இந்த இந்து முன்னணியில அந்த RSS இதுல வந்து இறந்து போனாங்க. அந்த RSS அலுவலகத்துல குண்டு வெடிச்சு இறந்து போனவங்களுக்கு எல்லாம் அஞ்சலி செலுத்தினாங்க.
ம்.
சுத்தமான நாங்களாம் சனாதனத்தை ஃபாலோ பண்றவங்க, ஆர்த்தடாக்ஸா வந்து எல்லா இது பண்றவங்க, சிம்பிளா அவங்களோட போட்டோ வச்சு மாலை போட்டு பூ போட்டு கும்பிட்டாங்க, அவ்வளவுதான். நீங்க சாமியே இல்லை, நீங்க நாங்கெல்லாம் பகுத்தறிவு பகல வந்துங்கிறீங்க, எல்லா நாத்திகமும் பேசுறீங்க. உங்களை பார்த்தா 25,000 50,000 1 லட்சத்துக்கு பூ டெக்கரேஷன் பண்றீங்க, கச்சேரி வைக்கிறீங்க, உட்காந்து படையில போடுறீங்க, என்னங்க? அப்ப எல்லாமே நீங்க இப்படி முரணாவே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்ப என்ன அர்த்தம்? என்னதான் உங்களோட சித்தாந்தம்? அதை முதல்ல சொல்லுங்க எங்களுக்கு. அதை முதல்ல உங்களுக்குள்ளேயே தெளிவா தெரிஞ்சுக்கோங்க முதல்ல, அப்புறமா கூட எங்களுக்கு சொல்லுங்க. இவங்களுக்கே தெரியல முதல்ல என்னன்றது, அதான் விஷயம்.
அதே மாதிரி இப்போ உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆக போறாருன்னு கட்சிக்குள்ள பேசுறாங்க, பிற கட்சிகளும் பேசுறாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி கோரிக்கைகள் வந்து வந்திருக்கேன்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, கோரிக்கை வலுத்திருக்கே தவிர இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு இருக்காரு.
அப்புறம் என்னங்க, அப்புறம் இந்த சத்யராஜ் சொல்ற மாதிரி ஒரு பேச்சாளனுக்கு மவனா பிறந்துட்டு நீ இது கூட பேசலன்னா அப்புறம் நான் என்ன இருக்குன்ற மாதிரி அவங்க அப்பா பேசின பேச்சுக்காரர் ஏதாவது ட்ரை பண்ணிருக்காரு, பழுத்திருக்கு பழுக்கல அப்படின்ட்டு. பழுத்துருச்சு போல இருக்கு, பார்த்தா 19ஆம் தேதி பழுத்துருச்சுங்கிறாங்களே, பழுக்கலால அதெல்லாம் வெம்பி போனது, அது என்னத்த சொல்றது, பழுத்துருச்சுங்கிறாங்க. பாப்போம், இது தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு தடவையும் அவங்களே ட்ரை பண்றாங்க, அதுக்கு உள்ளுக்குள்ள கடுமையான எதிர்ப்பு ஏதோ பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, திருப்பி அப்படியே ஆற போடுறது, திருப்பி இப்படி இப்படியே வந்துட்டு இருக்கு. இப்ப ஒரு ராஜகண்ணப்பன் சொல்லியிருக்காரு வேற 19 அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாப்போம்.
இன்னொரு பார்த்தோம்னா வக்ஃப் போர்டை வந்து இப்ப 40 திருத்தங்கள் வந்து வக்ஃப் போர்டுல கொண்டு வரதா வந்து சொல்றாங்க. இதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா திமுக கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, இது வந்து இஸ்லாமியர்களோடது, இப்ப அதுக்குள்ள ஒரு ரெண்டு நான் இஸ்லாமிக்க போடணும்னு சொல்றீங்க, ஒரு கலெக்டரை போடணும்னு சொல்றீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க உள்ள கொண்டு வரீங்க. சோ மத ரீதியாக நீங்க இங்க ஒரு அதாவது ஒரு பிரிவினை வந்து கொண்டு வர்றீங்க. இதே நீங்க அறநிலைத்துறை எடுத்துக்கிட்டு அங்க இந்துக்கள் தானே இருக்காங்க, வேற யாராவது இருக்காங்களா, ஏன் நீங்க இஸ்லாமியர்களுக்கு இந்த மாதிரி விஷயத்த பண்றீங்கன்னு கேக்குறாங்க.
இப்போ வக்ஃப் போர்டு அப்படின்றத வந்து நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். வக்ஃப் வாரியம் அப்படின்றது வேற. அது வந்து 1954ல ஆரம்பிக்கிறப்ப அது வாரியமா ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் திருப்பி அதுல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டாந்து 2013ல எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் வந்து அவசர அவசரமா என்ன பண்றாங்க அப்படின்னா வக்ஃப் ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அதுல என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கட்டுக்கடங்காத சுதந்திரத்தை கொடுக்குறாங்க. எதுக்காக? இவங்களுக்கு ஓட்டு அரசியலுக்காக, இந்த முஸ்லிம்ஸ் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்க்காக என்ன பண்றாங்கன்னா இந்த இஸ்லாமியர்கள் அந்த வக்ஃப் போர்டு கீழே நீங்க எந்த லேண்டை வேணா வந்து உங்களோடதுன்னு போட்டுக்கலாம். இப்ப நீங்க உங்க வீடு இருக்கு, இவங்க வீடு இருக்கு, ஒரு கோயில் நிலம் இருக்கு, எதுனாலும் நாங்க இதெல்லாம் எங்க வக்ஃப் போர்டு நிலம்னு சொல்லிடுவோம். சொல்லிட்டோம்னா அதை வந்து அந்த இடம் எங்களோடதுதான் அப்படின்னு நீங்க போய் கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும். எப்படி அவங்க ப்ரூவ் பண்ணணும்ல, நீங்க போய் ப்ரூவ் பண்ணணும். இப்ப இந்த விஷயம் பூதாகரமா எங்க வெடிக்குது அப்படின்னா திருச்சி பக்கத்துல இருக்கிற திருச்செந்துறைங்கிற ஒரு கிராமத்துல ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, நிலத்தை விற்கணும்னு சொல்லிட்டு போறாரு. நிலத்தை விற்கணும்னு சொல்லிட்டு போனா, எப்ப அந்த நிலம் ஓம் பேர்ல இல்ல, அது வக்ஃப் போர்டுல இருக்கு, அவங்க கிட்ட போய் நீ என்ஓசி வாங்கிட்டு வந்தாதான் நீ விற்க முடியும். எப்படி பாருங்க, ஏன் தாத்தன் பாட்டன் வாங்கி உசுரை கொடுத்து உழைச்சு அதை வாங்கி அதுக்கப்புறம் அவங்க அப்பா அவங்க அப்பான்னு அது தலைமுறையா வர்ற நிலம் அவங்களுக்கு. அப்போ அவங்க பிரச்சனைக்கு போய் அதை விற்கணும்னா யாரோ ஒருத்தர்கிட்ட போய் என்ஓசி வாங்கணும்னா அப்போ இதோட சீரியஸ்னஸ் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வக்ஃப் ஆக்ட்ல வந்து சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க அவங்க எதை கிளைம் பண்றாங்களோ எல்லாமே அவங்களுக்கு. இன்னொன்னு அப்படியே ஒரு பிரச்சனைன்னு போய் அந்த லேண்டை அளக்கணும் அப்படின்னா கூட அந்த செலவெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணுமா? எப்படி இந்த மாதிரியான எல்லாமே, அதாவது அதுல செலவு கூட அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்க வக்ஃப் போர்டு பண்ண மாட்டாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதுக்கான செலவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த இப்படி இந்த மாதிரி இது பண்ணி போட்டிருக்கப்போ அப்போ இந்த பிரச்சனை வர்றப்பதான் பூதாகரமா வெடிக்குது. இதை பத்தி பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இதுல இந்த திருச்செந்துறை கிராமத்துல இருக்கிற ஒரு சிவன் கோவில் ஒண்ணு இருக்கு. அது கிட்டத்தட்ட 1500 வருஷம் பழமையான கோவில். அந்த கோவிலும் கோவில் நிலமும் கூட இவங்களோடதுன்னு சொல்றாங்க. முறைப்படி சொல்ல போகணும்னா இந்த இந்தியால இருக்கிற நிலம் ஃபுல்லாவே கோவில்களோட தான் இருக்கும். ஏன்னா பாரதியார் அவர் காலத்துல என்ன பண்றாரு, 30 கோடி முகமுடையாளுங்கிறாரு. அவர் இருந்த காலத்துல 30 கோடி பேர் இருந்திருக்கிறாங்க. இப்ப ஆல்மோஸ்ட் அதுக்கு மேல 100 கோடி பேர் ஏறிட்டோம். அதுக்கு முன்னாடி மன்னர்கள் வாழ்ந்த காலத்துல எல்லாம் சில லட்சத்துலதான் இருந்திருப்போம். அப்போ ஒரு மன்னர் ஒரு கோவிலை கட்டுறாங்க அப்படின்னா அந்த கோவில்ல இருக்கிற ஊர் ஃபுல்லா அந்த நிலம் ஃபுல்லாமே கோயிலுக்கான நிலம். அந்த நிலத்துல போய் விவசாயம் பண்ணுவாங்க, அந்த கோவிலுக்கான நெல் அதெல்லாம் கொடுப்பாங்க. இன்னொருத்தர் வந்து கறவை மாடு இந்த இதெல்லாம் வாங்குவாங்க, அந்த கோவிலுக்கு தேவையான பால் நெய் அதெல்லாம் கொடுப்பாங்க. இன்னொருத்தவங்க அந்த நிலத்துல வந்து இப்ப பூக்கள் இதெல்லாம் போடுவாங்க, அந்த கோவிலுக்கானது கொடுப்பாங்க. அப்ப அந்த கோவிலுக்கான தேவை என்னவோ அதை சுத்தி அந்த நிலத்துல அந்த மக்கள் இருப்பாங்க. நெசவு செய்யறவங்க அந்த நிலத்துல இருப்பாங்க, நெசவு செஞ்சு கோவிலுக்கு தேவையான துணி அதெல்லாம் கொடுப்பாங்க. போல இந்த துணி வெளுக்கிறவங்க அவங்க எல்லாம் வந்து அந்த இடத்துல இருப்பாங்க, கோவிலோட துணிகளை வெளுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி கோவிலை சுத்தி தான் ஊர்கள் உருவாச்சு, கோவில் குடிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்தியாவுல இருக்கிற எல்லா இடமும் கோவில்களுக்கு சொந்தமானது. இன்னைக்கு எவ்வளவு பேர் அந்த கோவில் இடத்த ஆட்டையை போட்டுக்கிட்டு இது ஏன் இடம்னு எவ்வளவு பேர் பட்டாவே வாங்கிட்டாங்க. லட்சக்கணக்கான ஏக்கர் வந்து கணக்குலயே இல்லாம போயிடுச்சு.
என்ன சொல்றாங்க, அதுக்குதான் அறநிலைத்துறை கொண்டு வரப்பட்டது. ஹிந்து கோவில்கள் எல்லாம் அப்படி மீட்டி கொடுக்கப்படுது. இஸ்லாமியர்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருந்தா அது அவங்க யாருமே சொல்லலை இல்லையா? இப்ப உங்களுக்கு ஒரு நிலம்
இல்ல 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 இல்ல, இப்ப வக்ஃபு போர்டுன்னு சொல்லி போட்டா உங்களுக்கு வக்ஃப் ஆக்ட்னு சொல்லி ஒண்ணு போட்டீங்க. அப்ப நீங்க இப்ப இந்துக்களுக்குன்னு நீங்க என்ன பண்ணணும்? அதே மாதிரி இந்துக்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு இதை கொடுத்து இந்துக்களுக்குன்னு ஆக்ட் போடுங்க. கோவில் நிலத்துல யார் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, அவன் வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப அது நீங்க கரெக்டா இருக்கும். ஆனா இதுக்கு மட்டும் நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்து சமய அறநிலையத்துறைன்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சு நீங்க வந்து அதை எடுத்து நடத்துவீங்க.
இப்ப திமுக
இந்த கோவில்ல இருக்க வருமானம் எல்லாத்தையும் கவர்மெண்ட் எடுத்துப்பீங்க. ஆனா அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து அவங்களே தனியா வச்சுக்கலாம். இன்னொன்னு நீங்க சொல்லணும், இந்த வக்ஃப் போர்டுங்கிறது வந்து இஸ்லாமியர்களுக்கே எதிரானது. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சில பேர் மட்டும் அந்த இதுல இருக்க இஸ்லாமிய சகோதரர்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, லட்சக்கணக்கான கோடிகள் வந்து பணம் வந்துகிட்டு இருக்குள்ள, ஆனா இவங்க கணக்கு காட்டுறது வெறும் 200 கோடி. அப்போ அந்த மீதி பணம் எல்லாம் எங்க போகுது? இன்னமும் இஸ்லாமிய சகோதரர்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, இஸ்லாமிய சகோதரிகள் எவ்வளவு பேர் வீட்டு வேலை பார்த்துட்டு எவ்வளவு பொருளாதார நிலையில பின்தங்கி இருக்கிறாங்க. அப்போ நீங்க உண்மையாலுமே நீங்க அதுல இருந்து வர பணத்தை நாங்க இஸ்லாமியர்களுக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்க அவங்களோட பொருளாதாரத்துல மேம்படுத்துறதுக்கு நீங்க அந்த பணத்தை பயன்படுத்தல, அந்த பணம் எல்லாம் நாட்டுக்கு தேசத்துக்கு எதிரான செயல்களுக்கு பயன்படுத்தப்படுதுங்கிற கேள்வி எழுவுது. கணக்குல வரல இல்ல, அப்ப எங்க போகுது? அதெல்லாம் பிளாக்ல போகுது. அப்போ நீங்க ப்ராப்பரா உங்களுக்கான நிலம் அப்படின்னா நீங்க அதை இது பண்ணுங்க. இப்போ கோர்ட்ல கூட சொல்லியிருக்கிறாங்கல்ல, எங்க எல்லாத்தையுமே நீங்க தான் கிளைம்னா நாளைக்கு எல்லாமே இந்தியால இருக்க எல்லாத்தையும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல ஜட்ஜே சொல்றாங்கல்ல, எல்லாமே எங்களோடது எங்களோடதுன்னா இவங்க எப்படி நீங்க போய் அங்க இப்போ ஒரு நம்ம திமுக சரவணன் இருக்காரு பாருங்க, அவர் வந்து டைம்ஸ் நவுல வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுல வந்து கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி வக்ஃபுல வந்து சொல்றாங்களே உங்க திருச்செந்தூரை, திருச்சிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கு, அப்ப நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டா அதுக்கு சரவணன் என்ன தெரியுமா சொல்றாரு, வக்ஃப் போர்டு வந்து அவங்களோடதுன்னு சொல்றாங்கன்னா நீங்க கோர்ட்ல போய் ப்ரூவ் பண்ணிக்கோங்க. எப்படி ஒரு திருச்செந்துறைங்கிற ஒரு கிராமத்துல இருக்க ஒரு விவசாயி அவனோட நிலத்தை இது ஏன் நிலம் தான் ப்ரூவ் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணுமா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ஹியரிங்க்கு எவ்வளவு எத்தனை லட்சம் ஆகும்? இங்க இருந்து டெல்லிக்கு போறதுக்கு அவனுக்கு காசு எவ்வளவு ஆகும்? ஒரு விவசாயி தான் பொழப்ப விட்டுட்டு ஒரு நாள் ஒரு விவசாய விசேஷத்துக்கு கூட அவன் போக முடியாது. அடுத்த நாள் நெல்லுக்கு தண்ணி ஊத்தி ஆகணும், களை புடுங்கி ஆகணும், மாடு இருந்துச்சுன்னா மாட்டுக்கு தண்ணி வைக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் கூட அவங்க வீட்டை விட்டுட்டு போக முடியாது. இன்னொன்னு பினான்சியலா அவங்களால இது இருக்கா? அப்போ இந்த மாதிரி திமுகவுக்கு ஓட்டு போடுற மக்கள் அத்தனை பேரும் சிந்திக்கணும். திமுகவுக்கு ஓட்டு போட்டா திருச்சி மக்கள் அவங்கள போய் கேள்வி கேட்கணும். இன்னைக்கு நாளைக்கு வக்ஃப் போர்டுல வந்து கோபாலபுரத்துல இவங்க வீடு எங்களோடது, அறிவாலயம் எங்களோடது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்கன்னா இவங்க வந்து கோர்ட்ல போய் இவங்க போட்டுப்பாங்களா?
இன்னொரு விஷயம் கேக்குறாங்க, இப்ப அறநிலைத்துறைக்குள்ள வந்து ஒரு நான் ஹிந்துஸை வந்து நீங்க உள்ள கொண்டு வந்தா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க.
இப்ப இந்து சமய அறநிலையத்துறையில வந்து எல்லாருமே இந்துஸ் தான் இருக்கிறாங்களா?
இப்ப வக்ஃப் போர்டுல நீங்க கொண்டு வரீங்க.
எவ்வளவு கிரிப்டோஸ்க்கு வந்து உட்காந்துருக்காங்க. கல்யாண பத்திரிகை இந்து சமய அறநிலையத்துறையில வேலை செய்யணும்னு போடுறாங்க. கல்யாண பத்திரிகையில பாருங்க, எவ்வளவு கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் கொண்டாந்து உள்ள போட்டு வச்சிருக்காங்க.
அந்த ரெண்டு நான் முஸ்லிம்ஸ் சொல்றதே இவங்க வேணும்னா RSS கொண்டு உட்கார வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க RSSல இருக்கிறவங்க, RSSல எவ்வளவு முஸ்லீம்கள் இருக்காங்க, RSSல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் கரெக்டா நடக்கணும் அப்படின்னா இதுல இருக்கிற முஸ்லீம்களே வந்து அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. இங்க வக்ஃப் போர்டுல நடக்கிறது தப்பா நடக்குதுங்க, இது சரியான டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாது, இஸ்லாமிய மக்களுக்கே இவங்க எதுவும் செய்யறது இல்லைன்னு எவ்வளவு முஸ்லீம்கள் இப்ப வெளியே வந்து குரல் கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு அந்த வக்ஃப் ஆக்ட்ல இப்ப இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, ரெண்டு பெண்களுக்கும் ஈக்குவலான கான்ட்ரிபியூஷன் கொடுங்கிறாங்க.
ஆமா.
கனிமொழி எந்திரிச்சு தயா தக்கன்னு குதிக்கிறாங்க. நீங்க என்ன அப்புறம் பெண் உரிமை, நாங்கெல்லாம் பெண்ணிய போராளிங்கிறீங்க, ஏன் பெண்களோட கான்ட்ரிபியூஷன் இருந்தா என்ன? அப்ப இஸ்லாமிய சகோதரிகள் மட்டும் நான் உங்களுக்கு என்ன இழிவானவர்களா? அவங்களுக்கு வந்து முத்தலாக் பண்றதுக்கு தடைனா அதுக்கு நீங்க குதிக்கிறீங்க. சகோதரிகளுக்கு வந்து UCC வந்தா அவங்களுக்கு சொத்துல பங்கு வந்துரும், அவங்களுக்கு நாளைக்கு ஒரு டிவோர்ஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து மானிய இது கிடைக்கும், ஜீவனாம்சம் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கும் நீங்க குதிக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன மாதிரியான பெண்ணிய போராளி? நீங்க இஸ்லாமிய சகோதரிகளுக்கு எதிரானவங்களா தானே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க.